மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Is one of the popular prime time hero, big news coming soon அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ், உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆக்டர் ஆரியன் அவர்கள் கரண்டா மீனாட்சி பொண்ணுங்க சீரியல்ல ஹீரோவா பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சின்ன திரையில ரொம்பவே பாப்புலரான ஜோடியா இருக்கவங்க ஆரியன் அண்ட் ஷபானா கப்பல். ரீசெண்டா ட்ரிப் எல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க. இவங்க எஸ்டர்டே ஒரு அப்டேட் கொடுத்திருந்தாங்க. அண்ட் இன்னைக்கு மார்னிங் கொடுத்த அப்டேட் பார்த்து நிஜமாவே சர்ப்ரைஸ் அண்ட் ஷாக்கிங்கா இருந்துச்சு. எஸ்டர்டே ஒரு பிக்சர் ஷேர் பண்ணி ஷூட்டிங் மட்டும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக்சர் ஷேர் பண்ணி பிக் நியூஸ் கம்மிங் சூன் அப்படின்னு ஹேஷ்டேக் போட்டிருந்தாங்க. ஸோ அதை பார்த்ததுமே எல்லாருக்குமே மைண்டில் ஸ்ட்ரைக் ஆனது, ஒருவேளை நியூ சீரியலாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. Because already அவங்க சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவுமே ஜீ தமிழ் வந்து ஒரு நல்ல ப்ரைம் டைமில் சூப்பராக போயிட்டு இருந்த ஒரு சீரியலை இயர்லியர் ப்ரைம் டைம் ஆனால் ஆறு மணிக்கு ஷிஃப்ட் பண்ணது ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்கும். அதுவும் சிக்ஸ் ஓ கிளாக் ஷிஃப்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாலே சீக்கிரமாக முடிச்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு பயமுமே இருக்கும். எனக்குமே இதை பார்த்ததுமே ஸ்ட்ரைக் ஆனது, ஒருவேளை new serial or web series எதாவது கமிட் ஆகியிருக்காங்களா? அப்படி இல்லைன்னா இன்னொரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆச்சு. இப்போ விஜய் டிவியில் வந்து மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரையோட ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பட் யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, எந்தெந்த சின்னத்திரை கப்பல் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. ஒருவேளை அதில் ஒரு கப்பலாக இவங்க இருப்பாங்களோ அப்படின்னு ஒரு சின்ன டவுட் இருக்குது. ஜஸ்ட் ஒரு ப்ரெடிக்ஷன் தான், எந்த ஒரு சோர்சஸ் மூலமாகவுமே எனக்கு இந்த டீட்டெயிலாம் கிடைக்கல. அவங்க போட்டதை வச்சு இதுக்கும் அதுக்கும் கனெக்ட் பண்ணும்போது ஒருவேளை ஷபானா அண்ட் ஆரியன் இந்த கப்பல் அந்த ஷோவில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக இருப்பாங்களோ அப்படின்னு ஒரு சின்ன எக்ஸைட்மெண்ட் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவங்களா சொன்னாதான் நமக்கு வந்து தெரியும் அந்த பிக் நியூஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ஆரியன் ப்ரோ மட்டும் சம்மந்தப்பட்டதா இல்லை ஆரியன் ஷபானா ரெண்டு பேருமே இருக்காங்களா அப்படின்னு தெரியல. பட் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நியூ ப்ராஜெக்ட்டை பற்றின அப்டேட்டாக தான் இருக்கும்ன்றது தான் என்னுடைய கணிப்பும் கூட. ஸோ ஃபேன்ஸ், ஆரியன் ஃபேன்ஸ் யாராவது இருக்கீங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். எனக்கு ஏதாச்சும் ஒரு ஒரு சில அப்டேட் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.